நீங்கள் பார்க்க முடியாது, நான் சொல்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ on the way to Krishna dot blogspot dot com இது போனீங்கன்னா, இது ஹோம் பேஜ் போய்க்கணும். போனீங்கன்னா ரைட் சைடில் வந்து எல்லா எக்ஸாம்ஸ் இருக்கும். P G exams, Bhagavad Gita, Bhakti Sastri exam, இது வந்து எல்லா எக்ஸாம் கொடுத்துருப்போம். Bhakti Sastri எக்ஸாம்னா என்னன்னா Bhagavad Gita, Iso Upanishad, Nectar of Nectar of Instruction, அப்புறம் நெக்டர் ஆஃப் டிவோஷன், நாலு புக்கு.
Devotion.
சொல்லுங்க, இதெல்லாம் ஒன்று சொல்லுங்க. யார் கவனிச்சீங்க? நீங்க விட்டுருங்க.
Bhagavad Gita.
Bhagavad Gita, அப்புறம் வேற யாரு? மாதாஜி சைடு பகவத்கீதை. இதான் தூங்குடா, தூங்குனா கேள்வி கேட்பேன். Okay,
Nectar devotion. Nectar devotion.
Nectar of devotion first part மாத்திரம், நைன்டீன் சாப்டர் மாத்திரம் தான், ஃபுல் கிடையாது. ஃபுல் படிக்க முடியாது நம்மளால, ஃபுல்லா படிக்கணும். பட் ஆனால் Bhakti Sastri கிடையாது. அப்புறம் Nectar of Instruction ரொம்ப குட்டி புக்கு தான் எல்லாமே. ஓகே, அதுக்கடுத்து Iso Upanisad.
Iso Upanisad.
இது இப்போ என்ன ஃபர்ஸ்ட் பேட்ச் முடிச்சாச்சு. இது வந்து பகவத்கீதை எக்ஸாம் வருதுன்னு சொல்லி மீரா மாதாஜி போடுவாங்க, நம்ம எல்லாம் போட்டு போட்டு இப்போ என்ன பண்ணிட்டோம், முடிச்சாச்சு, எக்ஸாம் முடிச்சாச்சு. Isho Upanishad, Nectar of Instruction, Nectar of Devotion, Bhagavad Gita முடிச்சாச்சு. இப்போ செகண்ட் பேட்ச் ஆரம்பிச்சிருக்கோம் திருப்பி. செகண்ட் பேட்ச் சண்டே நடக்குது. இதுலேயும் பகவத்கீதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து மூணாவது சாப்டர்ல பதினேழு ஸ்லோகம் பார்த்துருக்கோம் இல்லையா? முதல்ல ஆறு சாப்டர் பார்ப்போம், பகவத்கீதை முடிச்சிருவோம். அதுக்கடுத்து Iso Upanisad, அதுக்கடுத்து Nectar of Instruction, அதுக்கடுத்து திருப்பி பகவத்கீதை, அப்புறம் நெக்டர் ஆஃப் டிவோஷன். இதை வந்து கவர் பண்ணுவோம். ஓகே, அதனால இது வந்து எல்லாம் யூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா பிரபுபாதா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, புக்ஸ் வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு. மேக்ஸிமம் என்ன பண்ண முடியும் நம்மளால, ஒரு எவ்வளோ பெரிய பிரீச்சராக இருந்தாலும் சரி கொஞ்சம் மெசேஜை வந்து சேர்க்க முடியும் இல்லையா? ஆனால் அவர் மாத்திரம் பயங்கர குவாலிஃபைடு பிரீச்சர்னு வச்சுப்போமே, அவர் பேசினே நல்லா பயங்கரமாக பேசுகிறோம்னு வச்சுப்போம். ஓகே, அவர் பேசினாலுமே ஏற்றுக்கிறவர் எவ்வளோ ஏற்றுக்க முடியும்? நம்மளுடைய மூளை கொஞ்ச நேரம் தான் கிரகிக்கும். இதே நான் ஒரு நாலு மணி நேரம் லெக்சர் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க, என்னால் முதல்ல கொடுக்க முடியாது, குவாலிஃபை கிடையாது. அப்படி கொடுத்தாலும் நம்மளால எல்லாம் ஏற்றுக்க முடியாது. அதனால தான் அவன் எல்லாம் கலந்து கலந்து வச்சிருக்கோம். கொஞ்சம் கீர்த்தனை, அபிஷேகம் எல்லாம் கலந்து Prasadam எல்லாம் வச்சிருக்கோம். ஓகே, கொஞ்சம் தான் ஏற்றுக்க முடியும் நம்மளால. அதனால பிரபுபாத புக்ஸ் வந்து இம்பார்ட்டன்ஸ் பிரபுபாத சொல்றாரு. எல்லாரும் புக்ஸ் படிக்கணும், புக்ஸ் படிக்காம இருக்கக்கூடாது, அதுக்கு காரணமே இருக்கக்கூடாது. ஏன்னா பிரபுபாத இங்கிலீஷ் தமிழ்ல ரொம்ப ரொம்ப அந்த தமிழாக்கம் ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும். இங்கிலீஷ் ரொம்ப சிம்பிளா தான் பிரபுபாத எழுதுவார். ம் அப்படி புக்கு படிக்க தெரியாது அப்படின்னா என்ன பண்ணலாம், நல்லா Hare Krsna சாண்ட் பண்ணிட்டே இருக்கணும். ஓகே, இந்த மாதிரி நமக்கு சொல்யூஷன்லாம் பிரபுபாத கொடுத்துருக்காரு. ஆனா ஒருத்தருக்கு நாலேஜ் இருக்கு, புக்கு படிக்க முடியும்னா நிச்சயமா புக் படிக்கணும். ஏன்னா மனித மனம் வந்து அவ்வளோ கொஸ்டின்ஸ் வச்சிருக்கு. நம்ம ஈஸியா வந்து ஒருத்தர் நம்ப முடியாது நம்மளால. இப்போ திடீர்னு வந்து ஃபோர்ஸ் பண்ணி நீங்க இது பண்ணணும் அப்படின்னா நம்ம பண்ணுவோமா?
எனக்கு இண்டிபெண்டன்ஸ் இருக்கு இல்லையா, என்னால நான் பண்ணவே மாட்டேன், மனசுல வைராக்கியம் வச்சிடும் இல்லையா? ஆனா நம்ம அதனால ஃபோர்ஸுக்கு வந்து என்ன பண்ண மாட்டோம், அடங்க மாட்டோம். கிருஷ்ணரே அந்த இண்டிபெண்டன்ஸ் கொடுத்துருக்காரு. ஓகே, நம்ம என்ன பண்ணோம், யூஸ் பண்ணி நம்ம கிருஷ்ணரை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். அந்த மனசுல உள்ள டவுட்ஸ் எல்லாம் என்ன பண்ணணும், நம்ம வந்து போக்கணும். அப்பதான் வந்து நம்ம மனசு வந்து ஃபுல்லா வந்து நம்புவோம் ஆக்சுவலா. இல்ல கடைசி வரைக்கும் நம்ப மாட்டோம். நம்ம நம்ம ஏதோ ஒரு இடத்துல போய் நம்ம உள்ள மனசு வச்சுப்போம். உள்ள மனசுல என்ன ப்ரை பண்ணுவோம், கிருஷ்ணாட்ட எனக்கு இவங்க ஏதோ சொல்றாங்க, எனக்கு இது வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுவோம். அதுதான் வந்து பலிக்கும். உண்மையிலேயே நம்ம கிருஷ்ணா பின்னால போகணும்னா கிருஷ்ணா பத்தி தெரிஞ்சுக்கணும். எப்படி தெரிஞ்சுக்கலாம் கிருஷ்ணனை பத்தி? பிரபுபாதர் கொடுத்திருக்காரு, புக்ஸ்ல ஃபுல்லா கொடுத்து கிருஷ்ணனை பத்தி கொடுத்திருக்காரு. இதெல்லாம் படிக்கணும் ஒருத்தர். அதனால நம்ம என்ன பண்றோம், தனியா குரூப் எல்லாம் கிரியேட் பண்ணி எல்லாரும் புக் மெசேஜ் எல்லாம் போடணும்னு சொல்றோம். துளசி மாதாஜி நீங்க போடுறீங்களா? அதை அவங்க போடுங்க. அவங்க அந்த குரூப் கிரியேட் பண்ணிக்கலாம் மாதாஜி, ஸ்வேதா மாதாஜி. சரி, அவங்ககிட்டயே அட்லீஸ்ட் போடுங்க, தனியா கூட போடலாம். விவேக் பிரபு பண்றாரு இல்லையா, நீங்களும் குரூப் கிரியேட் பண்ணிருக்கீங்களா பிரபு? அந்த மாதிரி பண்ணிருக்கீங்க. அந்த மாதிரி இந்த குரூப்ல வந்து நம்ம போறோம். ஏன் போடுறோம்னா, இது ஒரு நம்ம ரீடிங் ஹேபிட் வரணும். நம்ம எப்ப ரீட் பண்ண விட்டோம்? காலேஜ் எடுத்துட்டு விட்டோம். காலேஜ் படிச்சோம் இல்லையா, அதோட நம்ம விட்டுட்டோம், அவ்வளவுதான். எக்ஸாம் எழுதுறது ரீட் பண்ணதெல்லாம் விட்டுட்டோம். ஓகே, அதனால இப்ப நம்ம திருப்பி ரீட்லாம் பண்றது கஷ்டமா இருக்கு இல்லையா? அதனால திருப்பி அதை ஸ்டார்ட் பண்ணணும். நம்ம பிரபுபாத் புக்ஸ் எல்லாம் படிக்க ஆரம்பிக்கணும். புக்கு நீங்க டொனேஷன் கேட்டா பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துருவாரு. மா அவன புக்கா சரி ரொம்ப அடிக்கிறாரு வாங்கிடலாம்னு சொல்லி பத்தாயிரம் கொடுத்து வாங்கிடுவாரு. ஆனா அதுக்கப்புறம் அந்த புக்கை என்ன பண்ண மாட்டாரு, ஓப்பனே பண்ண மாட்டாரு.
படிக்கணும்.
எல்லாம் அப்படியே அந்த அட்டை கவரோட அப்படியே இருக்கும் வீட்டுல.
எப்படி சார்?
அந்த இது இருக்கு இல்லையா, அந்த கண்ணாடி கவர் போட்டு வச்சிருப்பாங்க இல்லையா, அப்படியே பிரிக்காம அப்படியே இருக்கும், வரிசையா அடிக்க வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடாது. அந்த புக்ஸை படிக்கணும் நம்ம. ஓகே, எல்லா புக்ஸையும் ரீட் பண்ணணும். பிரபுபாதர் என்ன சொன்னாலும் தெரிஞ்சுக்கணும். நம்ம என்னென்ன கேள்விகள்லாம் மனசுல இருக்கோ அதுக்கெல்லாம் ஆன்சர் பிரபுபாதர் புக்ல கொடுத்துருக்காரு. ஓகே, அதனால books reading is very very important. Books are basics,
Ability is the principal.
utility is a principle. அதை யூஸ் பண்ணணும். புக்ஸை படிச்சுட்டு அப்படியே விட்டுறக்கூடாது, ஸ்மரன் பண்ணி அதை படி நடக்கணும். ஓகே, அப்புறம் பியூரிட்டி is a ஃபோர்ஸா, பியூரிட்டி இப்போ யூட்டிலைஸ் பண்ணப்ப என்ன ஆகும், நமக்கு பியூரிட்டி கிடைக்குது. ஓகே, அதுக்கடுத்து ஃபோர்ஸ் கிடைச்சா என்ன கிடைக்கும், என்ன பண்ண முடியும், நம்மளால ப்ரீச் பண்ண முடியும். அதனால இஸ்கான்ல ப்ரீச் பண்றதுக்குலாம் அந்த நம்மளுடைய இடத்துல எம்பிபிஎஸ் இந்த மாதிரி நிறைய படிச்சு பட்டப்படிப்பு படிச்சிருக்காங்க. M B A, Harvard Harvard university, Massachusetts university university இந்த மாதிரிலாம் யூனிவர்சிட்டிலாம் பெரிய பெரிய எம்பிலாம் வராங்க இல்லையா, ஐஐஎம், ஐஐடி, ஐஐஎம் இந்த மாதிரிலாம் வந்து அவங்களால ப்ரீச் எல்லாம் பண்ண முடியாது. யார் தான் ப்ரீச் பண்ண முடியும்? யாருக்கு பியூரிட்டி இருக்கோ அவங்க தான் ப்ரீச் பண்ண முடியும். ஓகே, அதனால இஸ்கான் மேனேஜ் பண்றது வந்து ஒரு அபக்தர்கள் மேனேஜ் பண்ண முடியாது. பெரிய highly qualified materialistic person cannot run the ISKCON organisation. யார் தான் ரன் பண்ண முடியும்? ஒரு பக்தரால தான் ரன் பண்ண முடியும். ஓகே, பக்தருக்கு தான் கிருஷ்ணர் அந்த இதயத்துல நாளை கொடுப்பார், ரன் பண்ண முடியும். அது எவ்வளவுதான் நிறைய படிச்சிருந்தாலும் கிருஷ்ணர் பகவத்தில் என்ன சொல்றாரு அதை பத்தி? நிறைய படிச்ச மேதாவி அவர் கிருஷ்ணர் என்ன சொல்றாரு?
அவர் பிஹெச்டி படிச்சிருக்காங்க, பிஹெச்டி மேல படிச்சிருக்காருங்க அவரு. அவர் கிருஷ்ணன் என்ன சொல்றாரு பகவத்கீதையில? பகவத்கீதையே படிக்கிறது இல்லை நம்ம, அதனால நமக்கு தெரியாது. ஓகே, ஆஹ் இக்னோரன்ட் கிடையாது. Ah he is learned so much, he knows very very நிறைய தெரியும் அவருக்கு. அவர் எப்படி இக்னோரன்ட் சொல்ல முடியும்? என்ன ஒரு நல்ல வார்த்தை இருக்கு. அவர் என்ன வார்த்தை? மாயா அபகிருத ஞானா. அவர் படிச்சிருக்காரு இல்லைன்னு சொல்லல, அவருடைய அந்த நாலேஜ் என்ன பண்ணிடுச்சான், மாய வந்து அபகரிச்சிருச்சான். ஓகே, இந்த மாதிரிதான் அவருடைய இது, அவருடைய குவாலிஃபிகேஷன் தான். நாலு விதமான குவாலிஃபிகேஷன் கிருஷ்ணா வரமா இருப்பாங்க. யாரெல்லாம்? நராதமா, மாயா அபகிருத ஞானா, ஆஹ் ஆசுரம்பா மாஸ்திரி தான். இன்னொருத்தர் வருமே, நான் ஒரு இன்னொன்னு மூடா, மூடா, நராதமா, மூடா, மாயா அபகிருத ஞானம், ஆசுரம்பா மாஸ்திரி தான். இந்த மாதிரி நான்கு விதமான மக்கள் கிருஷ்ணன் வரமாட்டாங்க. நான்கு விதமான மக்கள் கிருஷ்ணன் வருவாங்க. ஓகே, அர்த்தோ அர்த்தார்த்தி ஜிக்ஞாசு ஞானீஷ பிரதர்ஷபா. ஏன் நாலு பேர் வருவாங்க. பொருளை தேடி இருக்கவங்க, ரொம்ப வறுமையில இருக்கவங்க, துன்பத்துல இருக்கவங்க, ஞானத்தை தேடி போறவங்க, இவங்கெல்லாம் கிருஷ்ணர் வருவாங்க. ஓகே, இவங்கெல்லாம் பக்தர்கள் ஆயிடுவாங்க. நாலு பேர் வரமாட்டாங்க. யாரு? மூடா. மூடானா புரியுதுல? You will never understand. நீங்க நல்ல விஷயம் சொன்னா என்ன பண்ணுவான் அவன்? கோவப்படுவான் நம்ம. நல்லதா நீங்க புத்திமதி சொன்னா என்ன பண்ணுவாரு? நம்ம மேல கோவப்படுவார். Is call மூடா. நரதாமனா ரொம்ப லோயஸ்ட் பர்சன். யார் லோயஸ்ட் பர்சன்? பசுவை அடிச்சு சாப்பிட்றவன் லோயஸ்ட், லோயஸ்ட் பர்சன். ஓகே, நமக்கு அம்மா மாதிரியே பசுவை அடிச்சு சாப்பிட்ற lowest person. He will not believe in Krishna. Okay, அதே மாதிரி நிறைய படிச்சு பெத்த படி படிச்சு அவருக்கு என்ன புரியாது? கிருஷ்ண பத்தி புரியாது. ஏன்னா மாய வந்து அவருடைய நாலேஜ திருடிட்டாங்க. நான்காவது ஆசுரம் பாவம் ஆசிரித்தா, அசுரத்தன்மையோட நேச்சர். அவங்களுக்கு வந்து அசுரத்தன்மை, தேவர்களை பார்த்தாலே பொறாமை. ஓகே, இந்த மாதிரி அசுரத்தன்மை இருக்காங்களா, அவங்களும் கிருஷ்ணர்ட்ட வரமாட்டாங்க. ஓகே, அதனால இந்த நாலு பேர் நீங்க எவ்வளவு ட்ரை பண்ணாலும் கிருஷ்ணர்ட்ட வரமாட்டாங்கன்னு பகவத்கீதையில கிருஷ்ணனே சொல்லிட்டார். இது யாரு கண்டுபிடிக்க முடியும்? கனிஷ்ட அதிகாரிகளை கண்டுபிடிக்க முடியாது. கோயில்ல டிடியை மட்டும் வர்ஷிப் பண்ணிட்டு போறாருல, அவர் வந்து எல்லாரும் பார்த்தாலும் அவருக்கு தெரியாது இவர் பக்தனா இவர் அசுரத்தன்மையோட, அவருக்கு கண்டுபிடிக்க முடியாது. இது யார் தான் கண்டுபிடிக்கும்? பிரீச்சிங் பண்ண ஆரம்பிக்கிறாங்க இல்லையா, மத்தியம அதிகார நிலைக்கு வர ட்ரை பண்றாங்களா, அவங்க தான் கண்டுபிடிக்க முடியும். அதுதான் ப்ராப்பர் புக்ஸ் படிக்க சொல்றோம், பிரீச்சிங் பண்ணணும், இதெல்லாம் பண்ணணும். இது பண்ணாதான் நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம அடுத்த நிலைமைக்கு முன்னேற முடியும். இல்லைன்னா முன்னேற முடியாது. ஓகே, ம், வேற எதுவும் கேள்வி இருக்கா?
Iso Upanisad சின்ன புக்காக தானே இருக்கு.
சின்ன புக்கு தான், பதினெட்டு மாத்திரம் இருக்கு, அவ்வளவுதான்.
அது அதான்.
அதுதான் அதே புக்கு தான், ரொம்ப ரொம்ப முக்கியமான புக். ஓகே, ஓம் பூர்ணம் அத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்சதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணம் ஏவ அவசிஷ்யதே இப்படின்னு ஆரம்பிக்கிறது. எல்லாம் பூர்ணம் தான், கிருஷ்ணன் வந்து பூர்ணம் சொல்லி ஆரம்பிக்கும். ஓகே, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு புக் இது Iso Upanisad, கலிக்குள்ள உபனிஷத். ஓகே, Iso Upanisad. வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
ஆன்லைன்ல எதுவும் கேள்வி இருக்கா மாதாஜி? சரோஜா மாதாஜி, கலாவதி மாதாஜி?
பிரபுஜி, அபிஷேகம் அப்படின்னா தலையில இருந்து ஊத்தக்கூடாதா பால?
ஆ சொல்லுங்க மாதாஜி. ஆ அபிஷேகமா?
ஆமா.
அபிஷேகம் முதல்ல பால்ல பாதத்துல ஊத்திட்டு அதுக்கப்புறம் தலையில இது பண்ணணும். ஓகே, ஆ ஓகே மாதாஜி, Hare Krishna.
ஓகே ஓகே பிரபு, அது சந்தேகமா இருந்தது.
ஆ ஓகே மாதாஜி, Hare Krsna. வேற என்ன கொஸ்டின்?
நெக்டார் அது என்ன தமிழ்ல உபதேசாமிர்தம்.
Nectar of Nectar of இன்ஸ்ட்ரக்ஷனா?
அது வாங்கல பிரபு.
அது அது ரொம்ப முக்கியமான புக்கு. அது வந்து அட்வான்ஸ் டிவோட்டி படிக்க வேண்டியது, நம்ம படிக்க வேண்டியது ஆக்சுவலா.
Nectar of instruction nectar of devotion?
ரெண்டுமே தான், ரெண்டுமே முக்கியமான book.
Nectar of instruction is the basic one.
Basic பண்ணா ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் எப்படி இருக்கும்? வாச்சா வேகம் மனசா குரோதா வேகம் ஜீவா வேகம் உத்தர உபஸ்த வேகம் ஏதாம் வேகான் விஷதகிரா
இல்ல, சர்வம் அபிமாம் பிரதிபிஞ்ச சிஷ்யா.
சிஷ்யா. அந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகமே நம்மளால ஃபாலோ பண்ண முடியாது வாழ்க்கையில.
இல்ல இல்ல, we have to control the senses.
அந்த மாதிரி.
அந்த மாதிரி சென்சஸ் கண்ட்ரோல் பண்ண தான் அடுத்த ரெண்டு லைன் தான் சிஷ்ய, அந்த இதுதான் லாஸ்ட் லைன் தான் நமக்கு ஹெவி.
ஆமா, இல்ல ஃபர்ஸ்ட் லைனே ஹெவி தான். வாச்சா வேகம் மனசா குரோதா வேகம் ஜீவஹா வேகம் உத்தர உபஸ்த வேகம்,
அப்போ அத்தியாகார பிரயாச பிரசல்ப நியம, அது அதுதான் நம்ம பேசிக் ஸ்டெப்ஸ்.
அதுவும் கஷ்டம்.
டிவோட்டிஸ் வந்து நம்ம பேசிக் ஸ்டெப்ஸ் எல்லாம்
அது கரெக்ட். இங்க எப்படின்னா ஆன்மீகத்துல எப்படின்னா எல்லாமே பேசிக்ஸ் மாதிரி இருக்கும், ஆனா எல்லாத்துலயும் நுணுக்கங்கள் அதிகமா இருக்கும். இப்ப no illicit sex, no gambling, no intoxication, no meat eating இல்லையா? இது வந்து கிராஸ் லெவலில் நான் விட்டுட்டேன்னு நினைக்கலாம். ஆனா சட்டில்ல பாத்தீங்கன்னா அது என்ன கண்டினியூ ஆகும். மனசுலயே என்ன பண்ணலாம், நம்ம என்ஜாய் பண்ணலாம். என்ஜாய்மெண்ட் எங்க இருக்கு? மனசுல இருக்கா, உடல்ல இருக்கா? உடல்ல கிடையாது. நான் வச்சுக்கோங்க, என்ஜாய்மெண்ட் எங்க இருக்கு? மனசுலதான் இருக்கு. நான் உடல் ரீதியா நான் என்ன பண்ணலாம், நான் வந்து இந்த நான்கு விதிகளையும் கடைபிடிச்சிடலாம். I will not do it, okay அப்படின்னு சொல்லி கடைபிடிச்சிடலாம். நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிடலாம். ஆனா மனசு இருக்கு இல்லையா, அது பண்ணும்.
துளசி இருக்குல்ல.
தூக்கத்துல பண்ணும், கனவுல பண்ணும், மனசுல நினைப்போம் இப்படிதான் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைப்போம். இதெல்லாம் சட்டில் லெவல் பிரச்சனை. அதாவது வாச்ச வேகம் மனசு ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் இருக்கு இல்லையா, வாச்ச வேகம் மனசா குரோதா வேகம் ஜீவா வேகம் முதல் புஸ்தகம், அதுலயே நம்ம அடி வாங்கிடுவோம். நம்ம அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன் சொன்னாலுமே அது நமக்கு ஹை இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். வாக்கை கட்டுப்படுத்துறது, மனசை கட்டுப்படுத்துறது அர்ஜுனனே முடியாது, மனசை கட்டுப்படுத்த முடியாது. நம்ம எப்படி கட்டுப்படுத்த முடியும்? ஐயாயிரம் வருடம் முன்னால அந்த நிலைமையிலேயே வாட்ஸ்அப் பேஸ்புக்கே இல்லாத இடத்துல அர்ஜுனனால மனசை கட்டுப்படுத்த முடியலன்றாரு. இந்த லோகத்துல எப்படி மனசை கட்டுப்படுத்த முடியும் நம்மளால? மனச வேகம் கட்டுப்படுத்தணும். ஜீவா வேகம், முதல உபஸ்த வேகம், புலனுறுப்பு, இது நாக்கு, இது எல்லாத்தையும் கட்டுப்படுத்தணுன்றாங்க. எப்படி எவ்வளவு கஷ்டம். ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்தையும் நம்ம என்ன பண்றோம் அப்படி அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இந்த ஸ்லோகம்லாம் தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரிலாம் இருக்கு ஆன்மீக வாழ்க்கையை நம்ம ஏமாத்துறாங்கல்ல, ஆன்மீக வாழ்க்கைன்னு சொல்லி எதையும் ஏமாத்துறாங்கல்ல, அப்படியே லிங்கத்தை எடுத்து கொடுக்குறது, திண்ணி எடுத்து கொடுக்குறது, இதெல்லாம் கிடையாது. ஆக்சுவலா ஆன்மீக வாழ்க்கைனா இந்த மாதிரி வாழ்க்கையை சுத்திகரம் பண்ணி சுத்திகரிப்பு பண்ணி கிருஷ்ணர்கிட்ட நம்ம சாட் பண்ணி போறதுதான் ஆன்மீக வாழ்க்கை. ஓகே, அதனால ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே இந்த பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன் இருந்தாலுமே இது கலியுகத்தை பொறுத்தவரை மிக கஷ்டமான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன். அதனால பிரபா என்ன பண்றாரு, ரொம்ப ஈஸியா கொடுத்துட்டாரு. என்ன பண்ணிட்டாரு? Hare Krsna Hare Krsna Krishna Krishna Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல மத்த எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நடந்துரும். வாச வேகம், மனசா குரோதா வேகம், ஜீவா வேகம், உதவ உபஸ்தவி எல்லாம் நடந்துரும். Prasadam சாப்பிட்டு இந்த மந்திரம் சொன்னா போதும். வேற புக்கு படிக்க வேணாமா? புக்கு கூட படிக்க தேவையில்லை. ஆனா மனசு கேட்குமா நமக்கு? நமக்கு நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டோம் இல்லையா? பத்திரிகை எல்லாம் படிச்சிருக்கோம் இல்லையா? பேப்பர்லாம் படிக்கிறோம் இல்லையா? அப்ப என்ன பண்ணோம்? நம்ம புக்கு படிச்சாகும், பிரபா புக் படிச்சோம். எனக்கு படிப்பறிவே இல்லை, நான் படிச்சதே கிடையாது, ஏதோ நான் கிருஷ்ணனை கேட்டேன், நான் கிருஷ்ணனை பத்தி சாட் பண்ணிட்டே இருக்கேன். அவங்களுக்கு புக் படிக்கணும்னு அவசியம் கிடையாது, ஏன்னா அவங்களுக்கு படிப்பறிவு கிடையாது. ஓகே, ஆனா படிப்பு தெரிந்து எல்லாம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் படிக்க மாட்டேன்னு அர்த்தம் கஷ்டம். அதனால அதை படிக்கணும். மனசுல உள்ளதெல்லாம் என்ன பண்ணணும்? வெக்கேட் பண்ணணும். மனசுல நல்லதெல்லாம் நிரப்பணும். ஓகே,
அது இங்கிலீஷ்ல மட்டும்தான் இருக்கும் பிரபுஜி.
இல்ல இருக்கு, தமிழ்ல இருக்கு Iso Upanisad.
உபதேசாமிர்தம்.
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 உபதேசாமிர்தம்னு வரும் தமிழ்ல.
உபதேசாமிர்தம் அது தமிழ்.
ஆமா, உபதேசாமிர்தம் இருக்கு இருக்கு, சரியா? வாங்கிக்கலாம் அது. ஓகே, வேற எதுவும் கொஸ்டின் இல்ல? நம்ம ஆர்த்தி பண்ணலாமா இப்ப? ஆ, உன் கொஸ்டின் என்ன?
இது வந்து கிருஷ்ணா பெருசா இல்லைன்னா விஷ்ணு பெருசா இல்ல.
கவனிங்க. கிருஷ்ணா என்ன கேட்கிறாரு?
வந்து கிருஷ்ணா பெருசா விஷ்ணு கிருஷ்ணா பெருசா விஷ்ணு பெருசா இல்ல.
ஆ
அப்படி வந்து விஷ்ணு வந்து கிருஷ்ணா ஆகி அது அது இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல சொல்றாங்க.
ஆ
கிருஷ்ணா பெருசா.
கிருஷ்ணா பெருசா இம்பார்ட்டன்ஸ் கிருஷ்ணர் கொடுக்குறாங்க.
தெரியல. அதுக்கு அடுத்தது அதுக்கு அடுத்தது
விஷ்ணு வந்து கிருஷ்ணா தானே ஆடுறாங்க. அப்ப ஏன் விஷ்ணு தானே வராங்க?
இல்ல, ஆக்சுவலா நமக்கு வந்து தெரியாது யார் பெருசு நமக்கு தெரியாது, கரெக்டா? நமக்கு வந்து
வச்சுட்டியா?
எட்டாம் கிளாஸ் டீச்சர் பெருசா பத்தாம் கிளாஸ் டீச்சர் பெருசான்னு தெரியுமா? சின்ன பையனுக்கு, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையனுக்கு தெரியாது இல்லையா? எல்லாரும் டீச்சர் தான் தெரியும், கரெக்டா? ஆனா யாருக்கு தெரியும்? ஹெட் மாஸ்டர் தெரியுமா தெரியாதா? அந்த ஸ்கூல் ஹெட் மாஸ்டர் தெரியுமா தெரியாதா? இவர் எட்டாம் கிளாஸ் டீச்சர், இவர் பத்தாம் கிளாஸ் டீச்சர், இவர் வந்து நல்லா நாலேஜ் இருக்கனால பத்தாம் கிளாஸ் எடுக்க சொல்றேன், இவர் எயிட் ஸ்டாண்டர்ட் எடுத்தா போதும் சொல்றதா இல்லையா? அதனால அவருக்கு ஹெட் மாஸ்டர் தெரியும்.
பண்ணுன்ற.
அதே மாதிரி நமக்கு தெரியாது. யாருக்கு தெரியும்? பிரம்மாவுக்கு தெரியும். பிரம்மா யார் தெரியுமா? உனக்கு அம்மா அப்பா இருக்காங்க இல்லையா, தாத்தா பாட்டி இருக்காங்கல்ல, இப்படி மேல போயிட்டே இருக்கணும். தாத்தா பாட்டி தாத்தா பாட்டி தாத்தா பாட்டி தாத்தா பாட்டி தாத்தா, கடைசி தாத்தா பாட்டி இருக்காங்கல்ல, அதான் பிரம்மா. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒருத்தர் இருந்தார்ல, அவர்தான் பிரம்மா. அவருக்கு மேட்டர் தெரியுமா தெரியாதா? நமக்கு தெரியுமா? அவருக்கு தெரியுமா மேட்டர்? யாருக்கு தெரியும்? பிரம்மாக்கு தெரியும். அவர் என்ன சொல்றாருன்னா, கிருஷ்ணா தான் பரம ஈஸ்வரான்னு சொல்றாரு. ஈஸ்வரா பரம கிருஷ்ணா சச்சிதானந்த விக்கிரஹா. அப்ப பிரம்மா சொல்றதை நம்ம ஏத்துக்கணுமா? இப்ப மாடர்ன் ஏஜ்ல வந்த ஒரு இளைஞன் சொல்றதை ஏத்துக்கணுமா? யாரு கரெக்டா சொல்லுவாங்க?
பிரம்மா தான் ஆப்வியஸ்லி கரெக்டா சொல்வார் இல்லையா? அதனால பிரம்மா என்ன சொல்றாருன்னா, ஈஸ்வரா பரமகிருஷ்ணா, அவர் தான் ஈஸ்வரன், அவர் தான் உன்னத கிருஷ்ணன் சொல்லி, உன்னத பரம ஆளுநர் சொல்லி பிரம்மா சொல்றார். அதனால நம்ம ஏத்துக்கிறோம். அவர்கிட்டேருந்து வந்த ஒரு அங்கம் தான் மகாவிஷ்ணுன்னு பிரம்மா சொல்றார். அந்த மகாவிஷ்ணுட்டேருந்து தெரிஞ்சவர் தான் சிவன் சொல்லி அந்த Brahma Samhita யிலே பிரம்மா சொல்றார். இது நம்ம சம்பிரதாயமே பிரம்ம மத்வ கௌடிய சம்பிரதாயம். நம்மளுடைய ஆச்சாரியர் பிரம்மர். அந்த பிரம்மா என்ன சொல்றாரோ அது என்ன பண்றோம், அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கணும். புரிஞ்சுதா உனக்கு? அதனால இது வந்து இறங்கும் அறிவு. அம்மா சொல்றாங்க அப்பா இவர்தான் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்ப அந்த குழந்தைக்கு எப்படி தெரியும் அப்பா அப்பா இவர்தான் எப்படி தெரியும்? யார் சொன்னாங்க? அம்மா தான் சொன்னாங்க. அம்மாட்ட கேட்க முடியுமா இவர் எப்படி எங்க அப்பா அப்படின்னு கேட்க முடியுமா? முடியுமா முடியாதா? அது எப்படி ப்ரூவ் பண்ண முடியும்? கரெக்டா? ஏ அவதான் அவங்க அப்பா, ஒரு கூட்டு வைப்பாங்க. ஆஹ் ஓகேம்மா, ஓகே ஓகே சொல்றமா இல்லையா? அப்படிதான் அக்செப்ட் பண்றோம். அம்மா என்ன சொன்னாங்க அதே மாதிரி பிரம்மா வந்து வேதங்கள் மூலமா சொல்றாரு, கிருஷ்ணர் தான் ஒண்ணுதான் ஆளுன்னு சொல்றாரு. அதனால நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். புரியுதா உனக்கு? மத்த எல்லாருமே அவர் கீழே தான். அதனால பிரம்மாவே சொல்றதுனால, நம்ம சம்பிரதாயத்தை ஆச்சாரியர் அவர்னால, ஃபர்ஸ்ட் பர்சன் அவர்னால நம்ம என்ன பண்ணிக்கிறோம், கிருஷ்ணர் தான் ஒண்ணுதான் ஆளுன்னு அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஓகே, Hare Krsna. இதை முடிச்சுக்கலாம். இப்ப நம்ம ஆர்த்தி பண்ணலாம்.
தமிழ்ல என்ன தமிழ்ல என்ன பேரு?
Hare Krsna.